ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஐயாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஒரு கிராமுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எட்நூறு, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி இரநூறுபா கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்று, ஒரு கிராமுக்கு நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினாலாயிரத்தி நானூற்றி இருபது, ஒரு கிராமுக்கு நூற்றி எழுபது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபது, ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி ஒரே நாளில் கூடியிருக்குங்க.